நடிகர் நெப்போலியனின் 60வது பிறந்த நாளிற்காக அமெரிக்கா சென்ற குஷ்பு மற்றும் மீனாவை நெப்போலியன் பெரிய ஹோட்டலுக்கு அழைத்துச் சென்று விருந்து ஒன்றை கொடுத்திருக்கிறார். அந்த காணொலியை மீனா தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறார். அந்த வீடியோவிற்கு லைக்குகள் குவிந்து வருகிறது. தமிழ் திரையுலகில் ஒரு காலத்தில் முன்னணி நடிகராக வலம் வந்தவர் நடிகர் நெப்போலியன். சுமார் 50 படங்களுக்கு மேல் நடித்திருக்கும் அவர் தனது மகனின் மருத்துவத்திற்காக அமெரிக்கா சென்றது குறிப்பிடத்தக்கது. இந்திய திரையுலகில் புகழ்பெற்ற நடிகராக இருக்கும் நடிகர் அமீர்கானின் மகளின் திருமணம் தற்பொழுது கோலாகலமாக நடந்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு அவரது மாப்பிள்ளை பனியன் மற்றும் ஷார்ட்ஸ் அணிந்து கலந்து கொண்டார். அமீர்கானின் மகள் கடந்த சில வருடங்களாக நுபுர் ஷஹாரே என்ற உடற்பயிற்சி ட்ரைனரை காதலித்து வந்தார். கடந்த வருடம் இவர்கள் இருவரின் நிச்சயதார்த்தம் நடந்திருந்தது. இந்நிலையில் தற்பொழுது திருமணம் நடைபெற்றிருக்கிறது. அந்த வீடியோ தற்பொழுது இணையத்தில் வைரலாகி இருக்கிறது.